Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் போயிட்டு பாக்கியா கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க சொல்லலான்னு ட்ரை பண்ணுறாங்க. பாக்கியா கிட்ட சொன்னால் அவங்க நம்புவாங்களா இல்லையான்னு தெரியாது. தெரியாமல் நம்ம எப்படி சொல்ல முடியும், அந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நம்ம செழியன் யோசிச்சுட்டு இருக்கும்போது பாக்கியா அங்கே வராங்க. பாக்கியா அங்கே வந்தது என்னாச்சு செலியா, எதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க சொல்லுப்பான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா அது வந்துன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லு, எந்த விஷயத்தையும் நீ மறைக்காத, எது உண்மையோ அதை நீ சொல்லு, என் பையன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்றது எனக்கு தெரியும், நீ சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே செழியன் வந்து மாலினி அனுப்புன வாய்ஸ் நோட்டை கேட்க சொல்லி சொல்கிறாங்க. கேட்டதுமே பாக்கியா ஷாக் ஆகிட்டு என்ன செலியா இதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா, என் மேலே எந்த தப்பும் இல்லை, அவகிட்ட ஆஸ் அ ஃப்ரெண்டாக தான் நான் பழகினேன், ஆனால் இவ இப்படி சொல்லுவான்னு எனக்கு தெரியாது, அவகிட்ட அந்த அளவுக்கு நான் நெருங்கியும் பழகலை, இது எல்லாமே பொய்மா, இவ சொல்கிறது எல்லாமே பொய், இது எல்லாமே தப்புமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாக்கியா செழியனை பார்க்குறாங்க. அம்மா தயவு செஞ்சு இப்படி என்னை பார்க்காதீங்க, எனக்கு செத்துடலான் போல இருக்கு, இந்த மாலினி பண்ணுறது ஏதோ தப்பாக இருக்குன்னு சொன்னதும் உடனே நம்ம செழியனை கிட்ட வந்து பாக்கியா சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு இவளை பற்றி தெரியும், இவ கண்டிப்பாக வந்து ஏதோ பிளான் பண்ணிட்டு தான் இப்படி பண்ணுறா, இவரை வச்சு இவளை நம்ம காலி பண்ணலான்னு சொல்லிட்டு பாக்கியாவும் செழியனும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.